மனசு இருக்கே அதுக்கு உதாரணமா என்ன சொல்லுவாங்க தெரியுமா குரங்க தான் சொல்லுவாங்க குரங்கு மரத்துல ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க ஒவ்வொரு கடையே காய் காய் போயிட்டே இருக்குது ஏதாவது சேஷம் பண்ணிட்டே இருக்குது அதனால தான் மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த மனசை பண்ணாமன்னா நான் அணை விடாம அதை ஒருநிலைப்படுத்து அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க அவங்களுக்கு என்ன சுலபமா சொல்லிட்டு போடுறாங்க படுற அவசை நமக்குள்ள புரியுது நம்ம மனசுலாம் வெறுமனை அணையறதோடு இருந்தா எங்க அணுஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு அதை கட்டுப்படுத்தி போலாம் சில சமயம் அதை அலைய போறப்போ அப்படியே காணாம போடுது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது பாடாது அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்தணும் அதுதான் மனசு திரும்பி திரும்ப வந்தா தான் உண்டு மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்னு பல பேர் நினைக்கிறோம் அது எல்லாராலையும் முடியற வேறேன்னு தானே எல்லாராலையும் முடியவும் சொல்றாங்க பெரியவங்க அனுபவப்பட்டவங்க சொல்றாங்க வேணும்னா ஒரு பரிசோதனை பண்ணி பாருங்க அப்படிங்கிறார் ஒரு பெரியவர் அது என்ன பரிசோதனை ஒன்றும் இல்லை ஒரு சாதாரண ஆளுகிட்ட நிறைய செல்ற காசுகளை கொடுத்து எவ்வளவு இருக்குன்னு என்ன சொல்லுங்க பத்து காசு அஞ்சு காசு எப்படி இருக்கட்டும் அவன் எவ்வளோவா என்னால நடுவில் என்னைக்கு விட்டுட்டு முடிப்பான் மறுபடியும் இருந்து ஆரம்பிப்பான் அதே ஆளுகிட்ட நூறுரூவா நோட்டா கொஞ்சம் கொடுத்து என்ன சொல்லுங்க இப்போ அந்த ஆள் கொஞ்சம் நிதானமாக கவனமாக என்ன ஆரம்பிப்பான் இது ஏன் ஒரு நோட்டை விட்டுட்டாலும் நூறுரூவா போடும்ங்களா முதல் அப்படி இல்லை அஞ்சு காய்ச்சு போனாலும் பத்து காய்ச்சு போனாலும் அது பெருசா மனசுக்கு தோணாது இந்த உலகத்துல எதுவும் பெருசு இல்ல விட பெருசா உள்ளது ஒண்ணு இருக்கு அதுக்கு வில மதிப்பு இல்ல அப்படிங்கற எண்ணம் வந்துட்டு மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது கஷ்டமா இருக்காது அப்படிங்கறது பெரியவங்க கருத்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி ஆச்சுன்னா வெற்றி திட்டத்துல நெருங்கி வந்துட்டு அர்த்தம் கத்து குடுத்த வரைக்கும் எந்த வித்தியாசமும் அர்ஜுனன் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சோதனை வச்சார் துரோணர் எந்த அளவுக்கு இவங்க கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறதுக்காக ரெண்டு பேரும் காட்டுல ஆயிச்சிட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தினார் முதல்ல பிரியோகன கூப்பிட்டார் அது மரம் அந்த மரத்தில் வலது பக்கத்தில் நீளமாக இருக்கிற ஒரு களை அது மேலே ஒரு புறா உட்காந்துருக்கு அந்த புறாவோட வலது கண்ணுக்கு சரியா நீ குறி வைக்கணும் எங்கே செய்ய பார்க்கலாம் அதே மாதிரி செஞ்சேன் இப்போ உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டார் புரோணர் அதுக்கு அவங்க என்ன மரம் தெரியுது அந்த மரத்தோட கலை தெரியுது அது மேலே உட்காந்துருக்கிற புறா தெரியுது அந்த புறாவோட தலை தெரியுது கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா நீங்கள் வைக்க சொன்ன அந்த வலது கண்ணும் தெரியுதுண்ண சரி நீ போகலாம் அர்ஜுன கூப்பிட்ட அதே மாதிரி அவனும் அதே மாதிரி செஞ்சான் இப்போ உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டார் புரோணர் புறாவோட தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியல என்ன அர்ஜுனன் அர்ஜுனனுக்கு நிகரோசனம் வரவே முடியாதுங்கிறது அப்பவே முடிவு அதனால மனம் எந்த அளவுக்கு ஒரு நிலைப்படுவோம் அதுதான் வச்சுக்கிற அவசியம் இந்த ஆளுக்கு அழைஞ்சு ஒரு துப்பாக்கியோட ஒரு வாஜியார தேடி வந்தான் சார் எனக்கு துப்பாக்கி சொல்றது கத்து விடுவோம் ஏழு அஞ்சு தூக்கி உனக்கு பயந்து போய் வாத்தியார் எங்க அப்பா வச்சிருந்தா அவருக்கு தெரியாம எங்க அப்பா திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்குள்ள திரும்பி கொண்டு போயிடான் இந்த இடத்துல வச்சிருவான் அப்படி ரொம்ப நம்பிக்கையோட சொன்ன சரின்னு வாத்தியாரும் துரோணர் மாதிரியே ஒரு மரத்தை காட்டி அவரை உட்காந்துருக்கிறான் ஒரு காக்காவோட கண்ணுக்கு புரிய வைக்க சொன்னான் இவனுக்கு புரிய வைச்சான் இப்போ உனக்கு என்னடா தெரியுதுன்னு கேட்டார் இவனுக்கு கைகள்லாம் லேசம் வர ஆரம்பிச்சுட்டு கூட உங்க அப்பாவோட மகன் தெரியுது திரும்பி பார் அவரே ஒண்ணு போறது வந்துட்டார் வந்துட்டான் அப்படின்னா